இது வந்து கத்திரிக்காய் ரசம் வாங்கிக்கு பிஞ்சாக இருந்தால் இந்தமாரி அழகாக நாலாக பொளந்து போட்டு கத்திரிக்காயை கொஞ்சோண்டு கடுகு, ரெண்டு துளியோண்டு வெந்தயம்லாம் வறுக்கிறதுல போட்டுக்கணும். ரெண்டு க இது தாளிப்பில் ரெண்டு கடுகு, ரெண்டு கடலப்பருப்பு, பாதி மிளகா வத்தல், துளி போகிற பெருங்காயம் தாளித்து கொட்டி இந்த கத்திரிக்காயை நல்லா சுருளாக வதக்கிட்டு கரைச்சி வச்ச புளியில் உப்பு கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டு இந்த வதக்கின கத்திரிக்காயை அதில் தூக்கி கொட்டணும். கொட்டினோன்னே கத்திரிக்காய் முக்கால் வேக்காடு ஆகிறத தனியாக ஒரு கடாயில் நாலு கடலப்பருப்பு, ரெண்டு கொத்தமல்லி வர, நாலு மிளகா வத்தல், புளி பெருங்காயம், நாலு கருவேப்பிலை, துளி தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுக்க வேண்டியது. வறுத்து நர நரன்னு அரைச்சி வெந்த துவரம் பருப்போடு கலந்து அதில் கொட்டி இந்த கத்திரிக்காய் வெந்தோடனே அதில் கொட்டி கீழே இறக்கி வச்சு, வாசனை ரொம்ப தேவை அப்படின்னா சொட்டு தேங்காய் எண்ணெயும் விடலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயும் விடலாம். இது கத்திரிக்காய் ரசம் வாங்கி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். கெட்டியாகவும் பண்ணிக்கலாம். சாம்பாராட்டம் கொஞ்சம் லிமிட்டாக கூட்டோடையும் இல்லாத சாம்பார் இல்லாத லிமிட்டாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் கத்திரிக்காய் ரசம் வாங்கி இன்றைக்கி.